ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியல் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. இந்த கதிரேசன் வந்துக்கிட்டு நம்ம இந்த வீட்டுக்கு வந்துட்டோமே, அதனால் உனக்கு ஏதாச்சும் கஷ்டமாக இருக்கா தங்கம் அப்படின்னு சொல்லிட்டு ரேணுகா கிட்ட கேட்க, ரேணுகா வந்துக்கிட்டு என்ன சொல்கிறதுனே தெரியாமல் எனக்கு பொம்மை வேணும், அது வேணும், இது வேணும்னு சொல்லிட்டு அவள் அப்படியே அந்த நடிக்க ஆரம்பிச்சிடறாள். மறுபடியும் அந்த நடிப்பை ஆரம்பிச்சிட்டா. அதனால நம்ம கதிரேசன் வந்துக்கிட்டு, நீ எப்படி வாழ வேண்டிய பொண்ணு, நீ வந்து தங்க நகை வைர நகை வேணும்னு சொல்லிட்டு அப்பா கிட்ட கேட்டிருந்தேன் வாங்கி கொடுத்துருப்பேன், ஆனால் நீ பொம்மை வேணும்னு கேட்குற, இதெல்லாம் கேட்கணும்னு எனக்கு பற்றியா தலையெழுத்து இருக்குது. ஏன்னா என் பொண்ணு வந்து எப்படி வாழ வேண்டியவ, அவள் வந்து இவ்வளோ மனநிலை சரியில்லாமல் குழந்தைத்தனமாக நடந்துக்கிறான்றதை கேட்குறப்ப எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. ஆனால் என்ன பண்ணுறது, உனக்கு தங்க நகை வைர நகை எல்லாம் நான் வீட்டில் வாங்கி வச்சிருக்கேன், அதை போட்டு அழகு பார்க்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு அவரால் ஓஹோ தங்க நகை வைர நகைலாம் வீட்டில் இருக்கான் அப்படின்னா அங்கே போயிட வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஏன் இங்கே இருக்கோம், மல்லியை கூட்டு நம்ம அங்கே போயிடலாம் அப்படின்னு சொல்ல, உனக்கு அந்த வீட்டில் இருக்கதா விருப்பமாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா கேட்க, ஆமாம் எனக்கு அந்த வீட்டில் இருக்கதா விருப்பம், ஆனால் மல்லியோடு அங்கே இருந்தால் தான் எனக்கு அதோட சந்தோஷம் அப்படின்னு சொல்ல, சரி ஒரு நாள் போய் அங்கே பார்த்துட்டு உடனே வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரேணுகாவை ஒரு நாள் மட்டும் கூப்பிட்டு அந்த வீட்டுக்கு போகிறாங்க. அதுக்கப்புறம் அங்கே நிஷாவுக்கு செம்ம கோவம் வருது. இவ என்ன அடிக்கடி இங்கேயே வந்துங்கிறா, இவளுக்கும் நமக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, இவ யாருன்னே நமக்கு தெரியாதுன்ட்டு எப்படியாச்சும் இவளை முடிக்க தள்ளிடலாம் நான் பார்த்துன்னுக்கிறேன். இவ என்னடானா எப்போ பார்த்தாலும் சொத்து பத்துன்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் இங்கே வந்து வந்து நிற்கிறா, இவளை எப்படி ஒழிச்சு காட்டுறதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் நிஷாக்கு பயங்கரமான டென்ஷன். ஏன்னா அவளை பார்த்தாலே இவளுக்கு ஆகலை இல்லையா, அதனால. ஆனால் இவன் நினைக்கிற எதுவுமே அங்கே நடக்காது. ஏன்னா இப்போ வந்து கதிரேசனோட மைண்டு ஃபுல்லாகவே எப்படி ரேணுகாவை காப்பாற்றுறது, ரேணுகாவுக்கு பழைய நினைவை வர வைக்கிறதுன்னு அதில் மட்டும்தான் இருக்க தவிர நிஷாவை பற்றி கொஞ்சம் கூட அவருக்கு அக்கறையே இல்லை. அதனால் அவர் இருந்துக்கிட்டு நிஷாவை பற்றி கொஞ்சம் கூட யோசிக்கிறது இல்லை. அதுதான் அவளுக்கு சரியான கோவமே. அந்த கோவத்தை எப்படி காட்டுறதுன்னு தெரியாமல் அப்படி செம்ம டென்ஷனில் இருக்கா. போய் வீட்டில் இருக்க பொருளெல்லாம் தூக்கி தூக்கி போட்டு உடைக்கிறா. அதை பார்த்த சுடருக்கு நல்லா வயிறிஞ்சி சாவு, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் மொத்த நகை நான் தூக்கிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ வந்துக்கிட்டு அந்த பீரோவில் இருந்த நகை பணம் மொத்தத்தையும் எடுத்து வச்சுக்கிறா. அதை பார்த்த நம்ம நிஷாக்கு இவளுக்கு ஞாபகம் மறதியில ஒன்றும் இல்லை, இவ நம்மளை ஏமாத்துறதுக்காக வந்துக்கிறா, இப்போ பார்த்துக்கோங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு நிஷா வந்து கையும் களவுமா அவளை பிடிச்சி கொடுக்க உடனே கதிரேசன் வந்துக்கிட்டு, ஏண்டி நீ வந்து உன் நகையை மட்டும் ஏதாச்சும் ஒன்று ரெண்டு எடுத்திருந்தேன்னா போட்டு பார்க்கறதுக்காக தான் எடுத்திருப்ப அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்பியிருப்பேன். ஆனால் நீ மொத்த நகை பணம் எல்லாத்தையும் எடுத்திருக்கேன்னா இதுலேருந்தே எனக்கு தெரிஞ்சு போச்சு நீ எவ்வளோ பெரிய ஃப்ராடுன்னு சொல்லிட்டு. நானே பெரிய ஃப்ராடு, நீ என்கிட்டயே ஏமாத்தற, நீ எவ்வளோ பெரிய ஃப்ராடாக இருப்ப, இப்போவே நான் போலீஸை வர வைக்கிறேன், ஒழுங்கு மதியா உண்மையை சொல்றியா இல்லை போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறியா அப்படின்னு சொல்லிட்டு அவர் இருந்துக்கிட்டு கேட்க, ஐயோ சார் தயவு செஞ்சு நான் மன்னிச்சிடுங்க, நான் இந்த எல்லா தப்பும் ஒத்துக்கிறேன், இந்த பணம் நகை இதுக்காக தான் ஆசைப்பட்டு நான் இங்கே வந்தேன், என் பேர் சுடரு, நான் உண்மையான ரேணுகாவே கிடையாது, உங்கள் பொண்ணு உண்மையிலே இறந்துட்டாங்க, அது தெரியாமல் நீங்கள் வந்து உங்கள் பொண்ணு மேலே இருக்க அதீத பாசத்தினால நீங்கள் அந்த பொண்ணை நினச்சிட்டு இருக்கீங்கன்றது தெரிஞ்சதுனால தான் ஏமாத்துக்காக வந்தோம், என் பின்னாடி பெரிய டீமே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லா உண்மையும் சொல்ல உடனே கதிரேசன் வந்துக்கிட்டு, எவ்வளோ தைரியம் தான் என் வீட்லேயே ஏமாத்த வந்துப்பேன், நானே எத்தனை பேரை அதை ஏமாற்றி அடித்து பிடிச்சி இந்த சொத்து பத்து எல்லாத்தையும் நான் சம்பாதிச்சு வச்சிருக்கேன், நீ என்னவே ஏமாத்துறதுக்கு வந்துருக்கன்னா நீ எவ்வளோ பெரிய ஆளாக இருப்ப, அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்க்கு ஃபோன் பண்ண, ஐயோ சார் தயவு செஞ்சு ஃபோன் மட்டும் பண்ணிடாதீங்க, நான் வந்து நீங்கள் என்ன சொன்னாலும் கேட்குறேன், இந்த சொத்து பற்றி எதுவுமே எனக்கு வேணாம், நான் எங்கள் கூட்டத்தோட போய் சேர்ந்துறேன், தயவு செஞ்சு விட்டுருங்க. என்ன அப்படியெல்லாம் விட முடியாது, நீ என்ன ஏமாத்தின மாதிரி நாளைக்கு வேறு இடத்துல போய் வேறு யாராச்சும் ஏமாற்ற மாட்டேன்னு என்ன நிச்சயம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே விஜய்க்கு ஃபோன் பண்ணுறாரு. விஜய் அங்கே வந்ததும் புளிர் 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 4 வைக்கிறாரு. ஏன்டி ஒருத்தரோட எமோஷனலோட விளையாடுறதுக்கு உனக்கு எப்படி மனசு வந்துச்சு, என் பொண்டாட்டி உயிரோடு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நான் எவ்வளோ சந்தோஷப்பட்டேன் தெரியுமா, அதோட அவளுக்கு பழசெல்லாம் ஞாபகம் வரும்னு சொல்லிட்டு அதோட சந்தோஷப்பட்டேன். ஆனால் நீ என்னை ஏமாத்திருக்க, இத்தனை நாளாக இந்த ரேணுகா வேஷத்தை போட்டு நீ ஏமாத்திருந்துக்கிற, இதுக்கெல்லாம் உனக்கு சரியான தண்டனை கொடுக்கணும்ல, அதுக்காக தான் இப்போ வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவளை தூக்கி போட்டு நொங்கு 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 எடுக்கிறாரு. அதுக்கப்புறம் போலீஸ்க்கு போன பண்ணி போலீஸ்கிட்ட எல்லாத்தையும் சொல்கிறாங்க, இவ வந்து செத்து போனவங்க மாதிரி வந்து அவங்க மாதிரி இருக்கிறதுனால எங்களை ஏமாத்தி இருந்திருக்கா, இவளுக்கு சரியான தண்டனை கொடுக்கணும், இல்லைன்னு வச்சுக்கோங்க இவ இதே மாதிரி 4 பேரை ஏமாத்துறதை யாராலையும் தடுக்க முடியாது, அதனால் நீங்கள் தான் இவளுக்கு சரியான தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்கிட்ட சொல்ல, போலீஸ் வந்து வாடி வா, நீ எத்தனை டைம் எங்ககிட்ட இருந்து ஏமாத்தி தப்பிச்சிருக்க, இன்னைக்கு வசமாக மாட்டிக்கிட்டியா, இனிமே உன்னால் தப்பிக்கவே முடியாதுடி, தப்பிக்கவே முடியாது, உன்னை தப்பிக்கவும் விட மாட்டேன், இப்போவே நீ வந்தேன்னா தப்பிச்ச, இல்லைன்னு வச்சுக்கோயேன் உன்னை வெள்ளங்க மாட்டி தர தர தரன்னு இழுத்துன்னு போகிற மாதிரி ஆயிரும், அதனால ஒழுங்கு மாதிரி எங்கள் கூட வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு தர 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 தரன்னு அவளை பிடிச்சி இழுத்துன்னு போகிறாங்க. அதுக்கப்புறம் ஜெயிலுக்கு போகிறப்ப நான் யாரையும் சும்மா விட மாட்டேன்டா, யாரையும் சும்மா விட மாட்டேன், ஏன் மல்லி என்கிட்ட நல்லவ மாதிரியே நடிச்சு இப்போ என்னவே போலீஸில் புத்து வித்துருங்கல்ல, உங்களால் விடவே மாட்டாங்க, கூடிய சீக்கிரம் நான் வெளியே வரப்போறேன், வந்து உங்கள் மொத்த பேரையும் பொலி பழி வாங்கலை, அதுக்கப்புறம் என் பேர் சுடர் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சவால் விட்டுட்டு போகிறா. அவள் அங்கே இதுக்கு போன ஜெயிலுக்கு போனதுக்கு அப்புறம் தான் அவளுக்கு ராஜேஸ்வரியோட ஃப்ரெண்ட்ஷிப் கிடைக்குது. அது மூலிமா அவங்க 2 பேரும் சேர்ந்து இவங்களை என்ன பழி வாங்க போகிறாங்க அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானை கொஞ்சம் கிளிக் பண்ணுங்க. அதோட மல்லி சீரியலில் யார் யார் உங்களுக்கு பிடிக்கும் பிடிக்காது அப்படின்றத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.